ஸோ இன்னைக்கு செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. எப்படி ரோகிணியும் வித்யாவும் செம்ம திக் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுறாங்கன்னு பார்க்குறோம். இதனால என்ன சூப்பராக நடந்திருக்குன்னா, முத்துவுக்கு பிம்பிளிக்கா பிலாப்பி சொல்லிட்டாங்க. பாவம் முத்து ரொம்ப உடஞ்சு போயிடுறாரு. இது எதனால நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதை நம்ம பார்க்குறதுக்கு ஸோ மக்களே, உங்கள் K K S Content புகைப்படங்களை பார்த்து கதைகளை கேட்டு மற்றும் ரசித்து நீங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது வாங்கள், சிறகடிக்க ஆசை கதைக்குள்ள போகலாம். விஜயாவோட வீட்டில் லிவிங் ஹாலில் ரவி அண்ட் நம்ம ஸ்ருதி எல்லாருமே இன்வைட் பண்ணி அவங்களோட invitation, first marriage anniversary invitation கொடுத்து சந்தோஷப்படுறாங்க. அதில் வீட்டில் இருக்க அவ்வளோ பேர் பேரும் போட்டு செப்பரேட் செப்பரேட்டாக அந்தந்த ஃபேமிலிக்கு இன்விடேஷன் கொடுத்துட்றாங்க. எல்லாருமே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. அப்போ அந்த இன்விடேஷனை பார்க்கும்போது மனோ முத்து வந்து மனோஜை பார்த்து கேட்குறாரு, டேய் நீ தான் ஒன்றுமே செய்யலையடா, ரவி உன் பேரை போட்டிருக்கான், ஏன்டா ரவி நீ அவன் பேரை போட்ட அப்படின்னு கேட்குறாரு. இதனால என்னடா என் அண்ணன் போட்டிருக்கேன். இல்லைடா, சரி ரைட்டு, நீ எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, பார்த்து கற்றுக்கூடா ரவியை பார்த்து, நீ எல்லாம் அண்ணன் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து சொல்லுவார். அப்போ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, சரிடா ம மனோஜ் நீ ஒன்று பண்ணு, நாங்கள்லாம் ஒவ்வொரு வேலையை செய்கிறோம், நீ உன் க கடையில இருந்து பெரிய கிஃப்டாக ரவிக்கு கொடுத்துரு அப்படின்னோடனே மனோஜ் அப்படியே ஷாக் ஆகி நிற்பார். பெரிய கிஃப்டா கொடுக்குறியா இல்லையா? சரிடா கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதோட அங்கே முடிச்சிருவாரு. இப்போ முத்துவுக்கு ஒரு கால் வரும். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சேது அண்ணன், யார் அந்த சாரம் கட்டிட்டு இருந்தார் இல்லையா, பாட்டியம்மா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கால் பண்ணி, தம்பி முத்து, இந்த மாதிரி வந்து நான் வந்து தாத்தாட்டையும் பாட்டிட்டையும் விசாரிச்சிட்டேன், அந்த சுடிதார் போட்டு பூ போட்ட சுடிதார் போட்ட அந்த பிள்ளை தான் வந்து ஃபோனை ட்ராப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து அதை கேட்டுட்டு, அண்ணே கன்ஃபார்ம் தானே, இதில் ஒன்றும் தப்பு இருக்காதே அப்படின்னு. நிஜமாவே கன்ஃபார்ம் தான்ப்பா. சரிண்ணே, அப்போ அந்த பிளேட்டை நான் பார்த்து கொடுக்குறேன். சரிண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே என்னென்னு பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் பாட்டியும் தாத்தாவையும் பிறகு வந்து பார்க்குறேன்னு சொல்லுங்கள், நான் கேட்டதாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு அங்கேருந்து முத் நம்ம நம்ம மீனாக்கு செய்கை காமிச்சு, எது ஹாலில் இருப்பாங்க இல்லையா, ஸோ அங்கேருந்து செய்கை காமிச்சு இங்கிட்டு வர சொல்கிறாரு முத்து. அப்போ என்னங்க என்ன பிரச்சனைன்னு? கன்ஃபார்மே இல்லை, கன்ஃபார்மாக பண்ணிடலாம் மீனா, இந்த ஃபோனை எடுத்தது பார்லர் அம்மா, பார்லர் அம்மா தான் வந்து வித்யா கிட்ட கொடுத்து ஏதோ வேலையை பார்த்துருக்காங்க. எப்படிங்க சொல்கிறீங்க? இப்போ தான் அந்த சேது அண்ணன் ஃபோன் அடித்தார், அந்த தாத்தா பாட்டிகிட்ட ஃபோட்டோ காமிச்சிட்டாராம், வேறு யாருமே இல்லை மீனா, இது வித்யாவுடைய வேலை தான் அப்படின்னோடனே நம்ம மீனா வந்து அப்படியே டென்ஷன் ஆகி, என்னங்க நிஜமாக தானா சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. ஐயோ மீனா, நான் சொல்கிறது நம்ப, இப்போ தான் அவர் ஃபோன் பண்ணி பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, இதுக்கு மேலே நீ என்ன செய்ய போகிற? ஆமாங்க அதுவும் சரிதான், அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார்ல அப்படின்றாங்க. ஸோ இந்த பெரிய டிஸ்கஷன் அவங்களுக்கு வந்து இங்கே வச்சுக்கக்கூடாதுன்றனால கீழே வெளியில் ரோட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க கார் முன்னாடி. பண்ணிவிட்டு முத்து சொல்கிறாரு, அ மீனா நான் ஃபர்ஸ்ட்டு வித்யாட்ட போய் பேசுறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப மீனா சொல்றாங்க, "இல்ல, இல்ல நீங்க போனீங்கன்னா எல்லாமே சொதப்பிரும். நீங்க வந்து சரியாவும் விசாரிக்க மாட்டீங்கன்னு." யாரு நானா? இல்லங்க. நான் சொன்னா கேளுங்கன்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கிளாஷ் வரும். அப்ப முத்து சொல்லுவாரு, "இல்ல மீனா நீ வந்து இரக்கமான ஆளு. நீ வந்து அத விட்டு குடுத்துருவ. ஏன்னா அது போக வித்யா வந்து உனக்கு நல்ல ஃப்ரெண்டு வேற. அதனால சான்ஸே கிடையாது. நான் தான் போப்போறேன்னு" சொல்லிட்டு அந்த இடத்துல ஆடி அடம்புடிச்சு, அடாவடி பண்ணி வித்யாவ போய் பார்க்க போறாரு. அங்க வித்யா நம்ம அவங்க என்ன பண்றாங்க, அ அந்த முருகன் அவன் அந்த அம்மாவுடைய லவ்வர் அவன் தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கதவ நாக் பண்ணோனே, கடகடன்னு டோர திறக்கறக்கு வேகமா ஓடுவாங்க தன்னை அழ முகத்த அழகுபடுத்திட்டு. அங்க பார்த்தா இந்த பீஸு வந்து நிக்கும். ஸோ அப்படியே ஷாக் ஆகி அந்த அம்மா டர்ன் அவுட் ஆயிரு. அ என்ன நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னுவாங்க. ஆ அப்புறம் தேவையில்லாத நேரத்தில தேவையில்லாத வேலைய பார்த்தா தேவையில்லாத ஆட்கள் தான் உள்ள வருவாங்க. உனக்கு அது தெரியாதா? அப்படின்னு. முத்து நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல. புரிஞ்சா இப்ப புரியும். அப்படின்ட்டு உள்ள வீட்டுக்குள்ள வருவாரு. வந்தோனே வித்யா கிட்ட வந்து, அ இது என்னன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னுவாரு. ஆ ஃபோனு இதில என்ன இருக்கு? அப்படின்னு. இது யாரோட ஃபோன் தெரியுமா? யாரோட ஃபோனு? ஏம்மா இந்த ஃபோன பார்த்தாலும் உனக்கு தெரியல, யாரோட ஃபோன் கேட்டாலும் தெரியல. இது என்னோட ஃபோனு. உங்களோட ஃபோனா நீங்க வச்சுக்கோங்க. எதுக்கு அவ்ளோ தூரத்தில இங்க வந்து சொல்றீங்க அப்படின்னுவாங்க. அப்புறம் முத்து சொல்லுவாரு, இது என்னோட தொலைஞ்ச பழைய ஃபோன். இது உன் கை உன் கையில இருந்து தான் கிடைச்சிருக்கு. அங்க இருந்து தான் இது எங்கேயோ தொலைஞ்சிருக்கு. இது எல்லாமே எனக்கு சீக்வென்ஸா தெரியும். ஒண்ணு விடாம கரெக்ட்டா சொல்லு அப்படின்னுவாரு. அந்த மாதிரி தெளிவா போய் சொல்லிட்டு பிம்பிளிக்கா பிலாப்பி காமிச்சுருங்க. எப்படின்னா, ஐயோ! இவன் கண்டுபிடிச்சிட்டானா? ஐயய்யோ! என்ன செய்யலாம்? நம்ம வந்து ரோகிணிய மாட்டி விடக்கூடாது. சரி, சரி எப்படியாவது சமாளிப்போம். சரி இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ஃபோன் தானே? இந்த ஃபோன நான் வந்து பிளாட்ஃபார்ம்ல இருந்து வாங்குனேன். ரெண்டாயிரம் ரூபாய். அதாவது பிளாட்ஃபார்ம்னா ரிச்சி ஸ்ட்ரீட் தெரியுமா? ரிச்சி ஸ்ட்ரீட். அங்க போகணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் குடுத்தா இந்த ஃபோன குடுத்துட்டான். என்ன பிரச்சனைனா எனக்கு சம்பளம் சரியா குடுக்கல. என் ஃபோன் வேற ரிப்பேரா போச்சு. இந்த ரோகிணி பிசாஸ்ட்ட கேட்டோம்னா, அவ வந்து இந்தா சொல்றேன், அந்தா சொல்றேன்னா. சரி போ உன் ஷோரூம்ல நீயே உன் ஃபோன வச்சுக்கோன்னு சொல்லிட்டு, நான் நேரா ரிச்சி ஸ்ட்ரீட்ல போயிட்டு நான் வந்து எவ்வளோயா இந்த ஃபோனுன்னு கேட்டேன். வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க இந்த ஃபோனுக்கு. நீங்க இத தூக்கிட்டு இங்க வந்திருக்கீங்க இப்ப. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் குடுத்து வாங்குனேன். சம்பளம் சரியா வராதனால கஷ்டப்பட்டு வாங்குனேன் ரெண்டாயிரம் ரூபாய் அது ஃபோனு. அதனால நான் அத எடுத்துட்டு வந்து அவங்க சார்ஜ் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் போட சொன்னாங்க. அதனால நான் ஃபோனும் ஆன் பண்ணல. ஃபோன அ சார்ஜ் போட்டுட்டு, சரி மெதுவா ஆன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் அடுத்த நாள் எடுத்துட்டு ஃபோன எடுத்துட்டு கடைக்கு கடைகளுக்கு போகறதுக்கு நான் ரெடி ஆகி ஆட்டோ பிடிச்சு போகும்போது, செருப்பு அறுந்து போச்சு. அறுந்து போன இடத்துல தைக்க சொன்னேன். அவங்க ஒருத்தவங்க தச்சு குடுக்கும்போது, ஃபோனு அங்க கண்டா மிஸ் ஆயிருச்சு போல. நீங்க தான் சொல்லி எனக்கு தெரியுது அங்க மிஸ் ஆயிருக்குன்ட்டு. ஸோ தெரியல முத்து எனக்கு வந்து என் ஃபோன் ட்ராப் ஆனதெல்லாம். அதுக்கப்புறம் நான் தேடி பார்த்தேன் கிடைக்கல. சரி அப்புறம் சம்பளம் வந்துருச்சு. சரி ரெண்டாயிரம் ரூபாய் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்படின்னோனே முத்துக்கு அப்படியே செம்மையா புகையும். நான் ஒண்ணு கேட்டா, நீ தேவையில்லாத கதையெல்லாம் சொல்லாத என்கிட்ட. என்ன நான் காதுல பூ வச்சுட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? அப்படின்னோனே, இவன் விடமாட்டான் போலயே நம்மள கிளம்பாம அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லலான்னு பார்த்துட்டு, சரி அந்த ஃபோனை கொடுங்க அப்படின்ட்டு வேகமாக ஃபோனை பார்ப்பாங்க. சரி சரி இந்த ஃபோனை வச்சுட்டு போங்க. எதுக்கு? அதான் நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு வாங்கியிருக்கேன், நீங்கள் தொலைஞ்ச ஃபோனை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கீங்க அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ண முடியாது, இது என் ஃபோனு, ஆன் பண்ணால் என் ஃபோட்டோ எல்லாமே உள்ளே இருக்குது, இதை பற்றி உன்னால் வந்து எந்த கிளைமும் பண்ண முடியாது, இந்த ஃபோன் எந்து. அப்படியா, சரி வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம், ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு நான் கொடுத்ததா வச்சுக்கோங்க. அதாவது முத்து ஃபுல்லாக மேனிப்புலேட் பண்ணி முத்துக்கா முத்துவால் அங்கே நிற்கல எதுவுமே பேச முடியாது. ஸோ முத்து காண்டாகி அங்கேருந்து கிளம்பி, சரிம்மா ஒன்றே ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோ, நீ வந்து அந்த பார்லர் அம்மா மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு வரப்போகிறவன் ரொம்ப பாவப்பட்டவனாக இருப்பான், நான் இதை சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸான ஒரு பஞ்சை கொடுத்துட்டு அங்கேருந்து முத்து விடைபெறாரு. ஸோ அடுத்த சீன் எப்படி என்னன்னு பார்ப்போம். விஜயா வீட்டில் முத்து வந்து நம்ம மீனாவை பார்க்குறக்கு வருவார். அப்போ மீனா கேட்பாங்க, என்னங்க என்னாச்சு, வித்யா வீட்டுக்கு போனீங்களா, என்ன சொன்னாங்க? இல்லை மீனா, அங்கே போய் எல்லாம் பேசிட்டு வந்துட்டேன், அது செம்மையாக நடிக்குது, என்ன என்ன நாடகம் போடுது, எதுவுமே தெரியாத மாதிரியும், எங்கேயோ ஃபோனை செகண்ட்ஸில் வாங்கின மாதிரியும், அதுக்கு சார்ஜ் போட்டனால அது கீழே விழுந்த மாதிரியும், என்னால் அதாவது வித்யா கூட இப்படி பேசுவாளான்னு நம்பவே முடியல மீனா, என்ன நடிப்பு இதெல்லாம் கூட நீ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுட்டு சாவாச்சு வச்சுக்கிடாத, எனக்கு அதை கண்டாலே பிடிக்கல, சரியான பொய், பார்லர் அம்மாவுக்கு மேலே பொய் சொல்லுதுன்னொடனே அங்கிட்டிருந்து நம்ம மெதுவாக ரோஹிணி அந்த அவங்க ரூம்லேருந்து எட்டி பார்ப்பாங்க, ஏதோ நான் அவங்க பேச்சு அடிப்படுதுன்ட்டு. அப்போ இதை ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. கேட்டுட்டு இருக்கும்போது வித்யா வந்து எதையுமே வந்து ஓப்பன் அப் பண்ணலை யார்கிட்ட, நம்ம முத்து முத்துக்கிட்ட. அதனால அந்த அந்த சீனாரியோ பார்க்கும்போது வித்யா விட்டு கொடுக்காதனால ரோகிணியோட கண்ணில் இருந்து ஃபுல்லாக தண்ணியாக வந்துட்டு இருக்கும். அப்போது ரோகிணி வந்து ச்சே நம்ம தப்பு பண்ணிட்டோம், வித்யா கூட நம்ம இப்படி சண்டை போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லி அவங்களோட மைண்ட் வாய்ஸில் அப்படியே குமுறிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம மீனா கேட்பாங்க, இப்போ என்னங்க பண்ணலாம் அப்படின்ட்டு. இல்லை மீனா, இது வேறு யாரும் இல்லை, நம்ம ரோகிணி தான் இந்த வேலையை பார்த்துருக்கா, இந்த பார்லர் அம்மாவை நம்ம எப்படியா கார்னர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை நான் பார்க்குறேன். ஆனால் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வித்யா தான் வந்து இந்த வேலையை அரங்கேற்றம் பண்ணியிருக்கா, இதுக்கு பேக்ரவுண்டாக இருந்து செயல்படுத்துனது ஃபுல்லாக பார்லர் அம்மா, இதில் கட்டாயமாக சிட்டியும் லேசாக உடன்பட்டிருக்கான்றது எனக்கு தெரியுது, எங்கெங்கே ட்ராக் வைக்கணுமோ நான் ட்ராக் வச்சுருக்கேன், ஸோ நம்ம கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலான்னு சொல்லி அதை கொஞ்சம் சீரியஸாக பேசி அதை முடிச்சு விட்டுறாரு. ஸோ இங்கே இந்த சீன் முடியுது. நெக்ஸ்ட்டு வாங்க பா பார்ப்போம். ரோகிணி அழுதுகிட்டே வித்யாவோட வீட்டுக்கு வராங்க. வித்யாவை கட்டிப்பிடிச்சி வித்யாவை பார்த்தோன்னே, ரொம்ப சாரி வித்யா, நான் உன்னை இப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் இந்த அந்த அன்னைக்கு நான் என்ன சூழ்நிலையில் இருந்தேனே தெரியல, நான் அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு காலில் விழுவாத குறையா பயங்கரமாக வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அவகிட்ட ஒரு பெரிய கிட்டத்தட்ட நாடகம்னு சொல்ல முடியாது, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறனால ஓகே ஓகே அப்படின்ட்டு போகலாம். அப்போ ரொம்ப சாரி கேட்டோன்னுமே வித்யாவுக்கும் மனசே ஆகாது. சரி ரோகிணி, நானும் உனக்கு சாரி கேட்டுக்கிறேன், நானும் அன்றைக்கி நிறையா பேசிட்டேன், ஆனால் நீ எனக்கு இருந்தாலும் இந்த மாதிரி பேசிடக்கூடாது, நான் கையால் ஆகாதவ வேலைக்கு ஆகாதவன்ட்டு எனக்கு அதுதான் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. ஆனால் நமக்கு அவங்கள பார்த்தா அப்படி தான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். சரியா? அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சீரியஸ் லைன்ஸ் கொடுக்குறாங்க. யார்? நம்ம வித்யா, நீ ரொம்ப உஷாராயிரு, முத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது உன்கிட்ட வந்து நின்று நீ தான் செஞ்சேன்னு சொல்கிறதுக்கு, அதுவும் ஆதாரத்தோட, புரியுதா? அப்போ ஏன்டி என்ன ஆச்சுன்னு? இல்லடி என்கிட்ட வந்தவன் உன்கிட்ட ஆதாரத்தோட தானே வருவான், அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு, அதனால சிட்டியை கொஞ்சம் அலர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி வித்யா சொல்லுவாங்க. சரிடி சரிடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு கையை பேட் பண்ணுவாங்க. பண்ணும்போது ஆன்னு கத்துவாங்க ரோஹிணி. என்னடி ஆச்சு அப்படின்னோடனே, இல்லடி வீட்டில் எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு நினச்சிட்டு இருந்தோடனே அவங்க பேயா உனக்கா, ஐயோ நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னுவாங்க. ஏய் இருடி, எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டு வந்து அவனை வச்சு செஞ்சு அவன் பேயை ஓட்டுன்ட்டு ஒரு பெரம்பை கொடுத்து டெய்லி மனோஜை வச்சு அடிக்க சொல்கிறாங்க, காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்கன்ட்டு. அந்த பையன் என்னடானா நான் தூங்கும்போது கரெக்டாக அடிக்கிறேன், அதை எனக்கு வலிக்குதுடி, என்ன செய்கிறேன்னு தெரியல. என்னடி சொல்கிற, என்னென்னமோலாம் புதுசு புதுசாக கதை அடிக்கிற என்கிட்ட அப்படின்னுவாங்க. ஏய் இதெல்லாம் நிஜம்தாண்டி, என்ன செய்கிறேன்னு தெரியல. சரி நீ போய் சொல்கிறதுக்கு நீ அடி வாங்கிக்கோ, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னுவாங்க. அப்புறம் சரி இதை வச்சே நீ கதையை எதை முடி, ஏன்னா இது சரியாக வராது, இது ஒரு ஹியூ அதாவது என்ன சொல்லுவாங்க உமன்ஸ் ஹாரஸ்மெண்ட்டில் கூட நம்மளை வந்து இது பண்ணுவாங்க. ஏதோ லைக் ரொம்ப லீகலாக போகும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எப்படி ரோ அதாவது ரோஹிணி சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இந்த மாதிரி வந்து இதை எப்படி சரி பண்ணணும்னு தெரியும், நான் இதுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சிருக்கேன், நான் பேயாவே நடித்து இதை கரெக்ட் பண்ணணும்னு வச்சுருக்கேன். ஸோ I think போகிற போக்கில் இன்னும் அடுத்தடுத்த சினாரியோஸ்லாம் கொஞ்சம் பேய் மாதிரி நடித்து கொண்டு போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த கான்வர்சேஷன் அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக இல்லைங்க. அண்ட் ப்ரோமோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ரோமோவில் ஸ்ருதியோடைய ஃபங்க்ஷன் டைமில் ஸ்ருதியை காணும், she is missing. And function வந்து நடந்துகிட்ருக்கு, அடுத்த லெவலில் நடந்துகிட்ருக்கு. அங்கேயும் ஸ்ருதி வரலை, மிஸ்ஸிங். அவங்க அப்பா அம்மா வந்து கேட்குறாங்க ஸ்ருதி எங்கன்ட்டு, அங்கேயும் அவங்க சொல்லப்படுறது வந்து ஸ்ருதி மிஸ்ஸிங். ஒருவேளை சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களா, இல்லை நிஜமாவே மிஸ்ஸிங்கா, இல்லை வேறு எதுவும் ஆங்கிள் இருந்து ஸ்ருதியை கொண்டு வராங்களா, பார்த்தா தான் தெரியும். ஸோ மக்களே, ரொம்ப thanks என்னோட கதை கேட்டதுக்கு. அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய போஸ்ட் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். இன்னும் கொஞ்சம் பெட்டராக என்னோடய கதைகளை நான் சொல்ல விருப்பப்படுறேன். Thank you, thank you, thank you so much.